வணக்கம். தெய்வ கீதை திருப்பாவையை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாம் பாசுரத்தில் பாற்கடலில் வையதுயின்ற பரமனடி பாடியவர்கள் இந்த மூன்றாம் பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமனை பற்றி பாடத் தொடங்கினார்கள். வாருங்கள், நாமும் பார்ப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெலொடு கயலுகள பூங்கு வளைபோதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார் கோதை நாச்சியார். ஓங்கி உலகளந்த உத்தமன் என்ற தொடர் ஒரு உயர்ந்த உள்ளீட்டினை கொண்டுள்ளது. வாமன அவதாரத்தை இந்த தொடர் குறிப்பிடுகின்றது. குள்ளனாக வந்து செருக்குற்று திரிந்த மாவலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்டான் மாயோன். மூன்றடி மண் தர இசைந்து வாமனனின் கையில் மாவலி சக்கரவர்த்தி அர்க்கிய நீர்வார்த்து கொடுத்தவுடனே நெடிய வடிவம் கொண்டு ஓங்கி ஓரடியால் மண்ணளந்து ஈரடியால் விண்ணளந்து மூவடிக்கு மண்ணில்லாமல் மாவலி சக்கரவர்த்தியின் தலையையே அழுத்தியவன் வாமனன் ஆவான். குள்ளனாய் வந்து கள்ளனாய் நின்று திருவிக்கிரம அவதாரம் எடுத்த திருமாலின் சீரினை எடுத்த எடுப்பிலேயே ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று பாடுகிறார்கள். பிறருக்காக தன் வடிவை குறுக்கி தேவர்களையும் மனிதர்களையும் வாழ்வித்த திறத்தால் நெடுமால் உத்தமனாகிறான். அந்த வகையில் உத்தமனாய் ஓங்கி உலகளந்த உத்தமனாய் வழங்குகிறான் கண்ணன். அவனுடைய திருப்பெயரை சொல்வதும் கல்யாண குணங்களை உவந்து உவந்து போற்றுவதும் பெரும்பயன் நல்குவதாகும். எனவே வாமனனாய் வந்து மாவலியை வதம் செய்த கண்ணனுடைய திருப்பெயரை பாடிக்கொண்டே பகவத் நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டே நீராடி நோன்பு நோக்கிறார்கள். இவ்வாறு உத்தமன் பேர்பாடி பாவை நோன்பு மேற்கொண்டால் விளையும் பல வகை வளங்களையும் நலன்களையும் இனி தொகுத்து கூறப்போகிறார்கள். முதலாவதாக நாடு செழிக்க நல்லபடியாக இருக்க வேண்டுவது மழை. எனவேதான் தெய்வ புலமை திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வான் சிறப்பு என்னும் அதிகாரத்தை முன்வைத்தார். மழையின்றேல் பசும்புல்லும் முளைக்காது என்றும் கடவுளுக்கு பூசை முறையாக நடைபெறாது என்றும் திருவள்ளுவர் சொன்னார். நாட்டில் எந்த தீங்கும் ஏற்படாமல் இருக்க வேண்டும். கள்வராலும் கொலை மேற்கொள்பவராலும் நாட்டில் தீங்கு நேரிடலாம்.
வறுமையாலும் நோயாலும் வாழ்க்கை வற்றியும் நொடித்தும் போய்விடலாம். எனவே ஒரு நாடு தீங்கற்று இருக்க வேண்டியது அவசியமாகும். தீங்கில்லாமல் ஒரு நாடு இருந்துவிட்டால் மட்டும் போதுமா? அந்த நாட்டில் திங்கள் மும்மாரி பெய்தால்தான் வளம் வந்து சேரும். பழங்காலத்தில் வேதியர்க்கோர் மழையென்றும், நீதி உடைய அரசருக்கோர் மழையென்றும், கற்புடைய மகளிர்க்கோர் மழையென்றும் சொன்னார்கள். 9 நாள் வெயிலும் ஒரு நாள் மழையுமாக மாதத்தில் 3 நாள் மழை பொழிய வேண்டும் என்றார்கள். ஏனென்றால் 3 நாள் தொடர்ந்து அல்லும் பகலுமாக மழை பெய்து நாடெல்லாம் வெள்ளக்காடாகி போகுமானால் அதனால் மக்களும் விலங்குகளும் துன்பமே அடைவர். தொடர்ந்து ஒரு மாதத்தில் 27 நாட்களும் வெயிலே அடிக்குமானால் அந்த வெயிலின் கொடுமை தாங்காமல் மக்களும் மாக்களும் துன்புறுவர். எனவே 9 நாள் வெயிலும் ஒரு நாள் மழையும் என்று இடையிட்டு வெயிலும் மழையும் ஒரு மாதத்தில் அமையுமானால் அந்த மாதத்தில் வெப்பமும் தட்பமும் கொடுமையும் குளிர்ச்சியும் அளவாக அமையும். இதைத்தான் திங்கள் மும்மாரி பெய்து என்று ஆராய்ச்சியாளர்களும் கூறினார்கள். திங்கள் மும்மாரி பெய்தால் மழை வளம் பெருகி வளம் மிகுந்து நெற்பயிர்களில் வயல்களில் ஓங்கி வளர்ந்தன. வயல்களில் மண் வளமும் நீர்வளமும் மிகுந்து இருந்த காரணத்தினால் விளைந்த நெற்பயிர்கள் நீல நீளமாயிருந்தன. செந்நெல் வயல்களில் கயல் மீன்கள் துள்ளித் திரிந்தன. இவ்வாறு வளம் நிறைந்து காணப்படும் வயல்களின் வரப்புகளில் குவளை மலர்கள் பூத்துக் குலுங்கின. குவளை பூக்களில் உள்ள தேனை குடிப்பதற்காக வரிகளை உடைய வண்டுகள் வந்து தேன் குடித்து அந்த தேன் குடித்த மயக்கத்தில் மயங்கி கண்துயில்கின்றன. மீண்டும் ஒருமுறை இவ்வியற்கை காட்சியினை காண்போம். நாட்டில் மாதம் மும்மாரி பொழிகின்றது, நீர்வளம் மிகுகின்றது, வயல்களில் செந்நெற் பயிர்கள் மிக உயரமாக வளர்கின்றன. அந்த வயல்களில் அடியில் தங்கியிருக்கும் நீரில் கயல் மீன்கள் நெற்பயிர்களின் இடையே தாவி தாவி குதிக்கின்றன. வயலோரத்தில் வளர்ந்திருக்கும் குவளை பூக்களில் வண்டுகள் தேன் குடித்துவிட்டு மயங்கி அக்குவளை பூக்களையே படுக்கையாக கொண்டு உறங்குகின்றன. இதையே ஓங்கு பெருஞ்செந்நெலொடு கயலுகள பூங்கு வளைபோதில் பொறிவண்டு கண்படுப்ப என்பது ஒரு அழகான இயற்கை வருணனை சித்திரமாகும். பிறிதொரு காட்சியினை நம் கண்ணை கவரும் வகையில் நம் எண்ணத்தில் சிறந்து நிற்கும் நிலையிலும் கோதை நாச்சியார் கொண்டு வந்து காட்டுகின்றார். ஆய்ப்பாடியில் உள்ள பசுக்கள் வள்ளல் பெரும்பசுக்களாகும். ஏன்? பசுக்கள் மடியிலிருந்து பால் சுரக்கும் இடையர்கள் சலித்துக் கொள்ளாமல் ஒரு நிலைப்பாடுடன் கூடி பசுக்களின் பருத்த மடிகளை பற்றி இழுக்கிறார்கள். இழுத்த அளவிலேயே குடம் பாலால் நிறைந்து விடுகிறது.
ஒரு குடமா இரு குடமா? இல்லை இல்லை, குடங்கள் நிறைந்து விடுகின்றன. பசு காம்புகளின் அடியில் மாற்றி மாற்றி குடத்தை கொண்டு வந்து வைக்கிறார்கள். குடங்கள் பாலால் நிறைந்து விடுகின்றன. ஒரு பசுவே பல குடங்கள் நிறைய பால் சுரக்கின்ற வன்மை மிக்க பெரும் பசுக்களாய் திகழ்கின்றன. பசுவின் பாலை சுரக்கும் இடையர்களும் அனுபவப்பட்டவர்கள். பசுக்களில் இருந்து பக்குவமாக பால் கறக்கிறார்கள். பருத்த காம்பிலிருந்து பால் பீறியடிக்கின்றது. குடங்கள் நிரம்பி வழிகின்றன. இங்கே ஒரு தத்துவ கருத்தும் தொக்கி நிற்கின்றது. பசுக்களின் மடியை கறப்பது போல ஞானாசிரியனின் அடியை பற்றி கொண்டு ஞானப்பால் கறக்க முயல்பவனே சீடன் என்பதும் பொருள்படுகின்றது. எனவே வள்ளல் பெரும்பசுக்கள் ஞானத்தை வழங்கும் நல் ஆசிரியர்களாக கொள்ளலாம். பசுக்களின் பாலால் குடம் நிறைந்தது போல ஆசிரியனும் ஞானத்தால் சீடனின் மனத்தை நிறைவிக்க வேண்டும் என்பதும் பொருள்படுகின்றது. இவ்வரிய காட்சியினை வர்ணித்து நிற்கும் ஆண்டாளின் அழகுணர்ச்சியினை காணலாம். இப்படிப்பட்ட பசுக்களின் செல்வத்தை நிறைந்த அளவு பெற்று பாவை நோன்பை மேற்கொள்ளலாம் என்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி பாவை நோன்பை மேற்கொண்டு மார்கழி நீர் ஆடினால் திங்கள் மும்மாரி பெய்து நாடு செழிக்கும். அதன் வழி நீர் வளம் மிகுந்து நெல் வளம் சிறந்து பசுவளம் பரந்து பால்வளம் பல்கி காணப்படும் என்பதே இந்த பாட்டால் பெறப்பட்ட கருத்துக்களாகும். நாளை நான்காவது பாசுரமாக ஆலி மலைக்கண்ணாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.